யாழ்ப்பாணம் இருபாலை கட்டப்பிராயை பிறப்பிடமாகவும் உரும்பிராய் வடக்கு, சுதுமலை வடக்கு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பிப்பிள்ளை காசிலிங்கம் அவர்கள் 24/1/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற தம்பிப்பிள்ளை பூரணம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை அன்னம்மா தங்கரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற திலகவதி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற சுந்தரலிங்கம் அவர்களின் அன்பு சகோதரரும், கோகுலன் கண்ணன், ஸ்ரீரங்கன் மணி, காலம் சென்ற நந்தகோபன் மற்றும் யசோதா நந்தகோபி ஆகியோரது அன்பு தந்தையும், நிர்மலோஜினி, ஜெயகீதா, காலம் சென்ற பிரபாகரலிங்கம் மற்றும் ஜெயரூபன் ஆகியோரது அன்பு மாமனாரும், பிரணதி, சஜித், டிரூஷ், சதுரி, சயூதி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.